முருகப்பெருமான் துணை. மகான் தானந்தர் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. ஞானகுருவே அரங்கா வாழ்க. ஞானிகளை உருவாக்க வந்த ஞானதேசிகா வாழ்க வாழ்க. ஞாலமதில் உன் பெருமை கூறி கூறியே துல்லிய ஆசிதனை குறைவிலா சோபகிருது சால் திங்கள் தெரிவிக்க மூவையோர் திகதி புந்திவாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினாறாம் நாள் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. தேசிகன் கேட்க தானந்தர் யானும் யானும் உலக நலமுற முறைப்பேன். உண்மைப்பட தர்ம வழி காட்டும் தானவான் அரங்க நெறி தயவு நெறியாக இருக்கவே இருக்கவே கலியுக மக்கள் ஏற்று ஞான வழி வருக. வருத்தங்கள் அனைத்தும் விலகி வந்தடையும் உயர்வு நலன்கள். நலமுற ஆரோக்கிய பலமும் நாட்டிட மேலவர் தொடர்புடன் வளமுற பொருள் பலமும் வள்ளல் தன்மையும் பெருகி பெருகியே அரங்கன் தர்மத்தில் பெருமளவில் உதவி செய்து முருகப்பெருமான் மேலான முழுமை தரும் வழிபாட்டை செய்து செய்துமே அரங்க மகானின் சீடர்களாக உலகோர் அடையாளம் ஐயமர கொண்டு வருக. அனைவருக்கும் சித்திகள் கூடி கூடியே அரங்கன் உருவாக்கிய குறைவிலா சத்திய ஜோதி அமைப்பு வழி நாடியே ஆன்மீக அரசியல் களம் ஞானிலத்தில் அரங்கன் சீடர்கள் சீடர்கள் கண்டு நல்ல தலைமை சித்திமிகு ஞானிகள் ஆசி பெற்ற இடரில்லா மேலவர்கள் சேர எம்பிடுவேன். ஞான சபை அமைத்து அமைத்து அரங்கன் விரும்பும் ஆளுமை ஞான வழி கண்டு நேமமுடன் ஞானயுகம் மாற்றம் நில உலகம் காணக்கூடும். கூடவே ஞானிகள் வெளிப்பட குருபரன் தலைமை கண்டிட நாடெங்கும் ஞானிகள் ஆட்சி ஞான ஆட்சியாக மலரும். துள்ளி ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்.